வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில்
இன்று விளையாட்டாக விடுகதைகளை தெரிந்து கொள்வோம். காலையில் ஊதும் சங்கு, கறி சமைக்க உதவும் சங்கு, அது என்ன? காலையில் ஊதும் சங்கு, கறி சமைக்க உதவும் சங்கு. அட, அது சேவல். காலையில் ஊதும் சங்கு, கறி சமைக்க உதவும் சங்கு, சேவல். விதை இல்லாமல் முளைக்கும், வேரில்லாமல் விளையும், அது என்ன? விதை இல்லாமல் முளைக்கும், வேரில்லாமல் விளையும், அது என்ன? அட, அது உப்பு. விதை இல்லாமல் முளைக்கும், வேரில்லாமல் விளையும், உப்பு. இரவும் பகலும் ஓய்வு இல்லை, படுத்தால் எழுப்ப ஆள் இல்லை, அது என்ன? இரவும் பகலும் ஓய்வு இல்லை, படுத்தால் எழுப்ப ஆள் இல்லை. அட, இதயம்தானே அது? ஆம், இரவும் பகலும் ஓய்வில்லை, படுத்தால் எழுப்ப ஆள் இல்லை, இதயம். கண்ணாடி குண்டு காற்றிலே பறக்குது, கையாலே தொட்டால் காணாமல் போகுது, அது என்ன? கண்ணாடி குண்டு காற்றிலே பறக்குது, கையாலே தொட்டால் காணாமல் போகுது, அது என்ன? அதுதான் நீர்க்குமிழி. கண்ணாடி குண்டு காற்றிலே பறக்குது, கையாலே தொட்டால் காணாமல் போகுது, நீர்க்குமிழி. கிட்ட இருக்குது பட்டணம், எட்டி பார்க்க முடியவில்லை, அது என்ன? கிட்ட இருக்குது பட்டணம், எட்டி பார்க்க முடியவில்லை, அது என்ன? அட, அது முதுகுதானே. ஆம், கிட்ட இருக்குது பட்டணம், எட்டி பார்க்க முடியவில்லை, முதுகு. சலசலக்குமாம் சண்டைக்கு போகுமாம், வந்து கிடக்குமாம் பொந்துக்குள்ளே, அது என்ன? சலசலக்குமாம் சண்டைக்கு போகுமாம், வந்து கிடக்குமாம் பொந்துக்குள்ளே, அது என்ன? அது நாக்கு. ஆம், சலசலக்குமாம் சண்டைக்கு போகுமாம், வந்து கிடக்குமாம் பொந்துக்குள்ளே, அது நாக்கு. பொழுது போனால் பூந்தோட்டம், விடிந்து பார்த்தால் வெறும் தோட்டம், அது என்ன? பொழுது போனால் பூந்தோட்டம், விடிந்து பார்த்தால் வெறும் தோட்டம், அது என்ன? வானம். ஆம், பொழுது போனால் பூந்தோட்டம், விடிந்து பார்த்தால் வெறும் தோட்டம், வானம். சின்ன சிட்டுக்குருவிக்கு 8 முழச் சேலை, அது என்ன? சின்ன சிட்டுக்குருவிக்கு 8 முழச் சேலை, அது என்ன?
அட, அது வெங்காயம். சின்ன சிட்டுக்குருவிக்கு 8 முழச் சேலை, வெங்காயம். ஆடச் சொல்லி சட்டை போடுவான், ஆடும் முன்னே அவிழ்த்து விடுவான். அவன் யார்? ஆடச் சொல்லி சட்டை போடுவான், ஆடும் முன்னே அவிழ்த்து விடுவான். அவன் யார்? அவன்தான் பம்பரம். ஆம், ஆடச் சொல்லி சட்டை போடுவான், ஆடும் முன்னே அவிழ்த்து விடுவான், பம்பரம். வெளியே வந்தால் மலர்வான், உள்ளே வந்தால் சுருங்குவான். அவன் யார்? வெளியே வந்தால் மலர்வான், உள்ளே வந்தால் சுருங்குவான். அவன் யார்? அட, அது குடை. வெளியே வந்தால் மலர்வான், உள்ளே வந்தால் சுருங்குவான், குடை. எல்லாம் காட்டும், எதுவும் இருக்காது. அது என்ன? எல்லாம் காட்டும், எதுவும் இருக்காது. அது என்ன? அட, அது கண்ணாடி. எல்லாம் காட்டும், எதுவும் இருக்காது, கண்ணாடி. அச்சு இல்லாத சக்கரம், அழகு காட்டும் சக்கரம். அச்சு இல்லாத சக்கரம், அழகு காட்டும் சக்கரம். அது என்ன? அட, அது வளையல். அச்சு இல்லாத சக்கரம், அழகு காட்டும் சக்கரம், வளையல். உச்சி குடுமிக்காரன் கொள்ளி வச்சா கோபக்காரன். அது என்ன? உச்சி குடுமிக்காரன் கொள்ளி வச்சா கோபக்காரன். அது என்ன? அட, அது தீபாவளி பட்டாசு. உச்சி குடுமிக்காரன் கொள்ளி வச்சா கோபக்காரன், பட்டாசு. வெளுத்த ஆளுக்கு கருத்த தலைப்பாகை. அது என்ன? வெளுத்த ஆளுக்கு கருத்த தலைப்பாகை. அது என்ன? அட, தீக்குச்சி. வெளுத்த ஆளுக்கு கருத்த தலைப்பாகை, தீக்குச்சி. பதுங்கி வருவான் கள்ளன் அல்ல, பாய்ந்து பிடிப்பான் போலீஸ் அல்ல. அவன் யார்? பதுங்கி வருவான் கள்ளன் அல்ல, பாய்ந்து பிடிப்பான் போலீஸ் அல்ல. அவன் யார்? பூனை. ஆம், பதுங்கி வருவான் கள்ளன் அல்ல, பாய்ந்து பிடிப்பான் போலீஸ் அல்ல, பூனை. தண்ணீர் இல்லாத தரையில் தாவிப் பாயுது ஒரு கப்பல். தண்ணீர் இல்லாத தரையில் தாவிப் பாயுது ஒரு கப்பல். அது என்ன? அட, அது ஒட்டகம். தண்ணீர் இல்லாத தரையில் தாவிப் பாயுது ஒரு கப்பல், ஒட்டகம். பார்க்க பச்சை, பழுத்தால் சிவப்பு, பல்லிலே பட்டால் கண்ணிலே நீர். அவன் யார்? பார்க்க பச்சை, பழுத்தால் சிவப்பு, பல்லிலே பட்டால் கண்ணிலே நீர். ஆம், நீங்கள் சரியாகத்தான் கண்டுபிடித்தீர்கள். மிளகாய். பார்க்க பச்சை, பழுத்தால் சிவப்பு, பல்லிலே பட்டால் கண்ணிலே நீர், மிளகாய். கண்கள் இல்லாதவன் கண்ணீர் வடிக்கிறான். அவன் யார்? கண்கள் இல்லாதவன் கண்ணீர் வடிக்கிறான். அவன் யார்? அவன்தான் மெழுகுவர்த்தி.
கண்கள் இல்லாதவன் கண்ணீர் வடிக்கிறான் மெழுகுவர்த்தி. ஆகாயத்துக்கும் பூமிக்கும் நீளமான சங்கிலி, அது என்ன? ஆகாயத்துக்கும் பூமிக்கும் நீளமான சங்கிலி, அது என்ன? ஆம், அது மழைதான். ஆகாயத்துக்கும் பூமிக்கும் நீளமான சங்கிலி. ஆகாயத்துக்கும் பூமிக்கும் நீளமான சங்கிலி, மழை. நீல நீல பற்கள் உண்டு, கடிக்க மட்டும் தெரியாது, அது என்ன? நீல நீல பற்கள் உண்டு, கடிக்க மட்டும் தெரியாது, அது என்ன? ஆம், அது சீப்பு. நீல நீல பற்கள் உண்டு, கடிக்க மட்டும் தெரியாது, அது சீப்பு. ஊரெல்லாம் சுற்றி வருவான், வீட்டுக்குள்ளே வரவே மாட்டான், அவன் யார்? ஊரெல்லாம் சுற்றி வருவான், வீட்டுக்குள்ளே வரவே மாட்டான், அவன் யார்? அவன்தான் செருப்பு. ஊரெல்லாம் சுற்றி வருவான், வீட்டுக்குள்ளே வரமாட்டான், செருப்பு. ஆத்தா பெத்தது 50 பிஞ்சு, 50 வாயிலும் நஞ்சு, அது என்ன? ஆத்தா பெத்தது 50 பிஞ்சு, 50 வாயிலும் நஞ்சு, அது என்ன? அது தீக்குச்சி. ஆத்தா பெத்தது 50 பிஞ்சு, 50 வாயிலும் நஞ்சு, தீக்குச்சி. வயிறு பெருத்த ராசாவுக்கு கழுத்து இருக்கு தலை இல்லை, அவன் யார்? வயிறு பெருத்த ராசாவுக்கு கழுத்து இருக்கு தலை இல்லை, அவன் யார்? அட, அவன் பானை. வயிறு பெருத்த ராசாவுக்கு கழுத்து இருக்கு தலை இல்லை, பானை. சின்ன மச்சான் குனிய வச்சான், அவன் யார்? சின்ன மச்சான் குனிய வச்சான், அவன் யார்? அவன்தான் முள். சின்ன மச்சான் குனிய வச்சான், முள். அண்ணன் தம்பி ரெண்டு பேர், அவர்களை சுற்றி 12 பேர், அது என்ன? அண்ணன் தம்பி ரெண்டு பேர், அவர்களை சுற்றி 12 பேர், அது என்ன? ஓ, அது கடிகாரம். ஆம், அண்ணன் தம்பி ரெண்டு பேர், அவர்களை சுற்றி 12 பேர், கடிகாரம். இன்று விளையாட்டாக 25 விடுகதைகளை தெரிந்து கொண்டோம். இனி வரும் காலங்களில் மேலும் பல விடுகதைகளை தெரிந்து கொள்வோம்.
நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.